50 வருஷமா அரசியல் கட்சிகளுக்கு நடுவே பகை, வன்மம், எதிர்ப்பு அப்படின்ற காலகட்டத்தை தாண்டி இன்னைக்கு நட்பு அரசியல் கலாச்சாரம் உருவாயிருக்கு. சமீபத்துல ஒரு விழாவுல சீமானும் அண்ணாமலையும் யதார்த்தமா பேசிக்கொண்ட விஷயம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று அரசியல்வாதிகளும் அப்டேட் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டு அரசியல்ல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, ஒரு கட்சியில இருக்கக்கூடிய நபர் இன்னொரு கட்சியில நட்பு ரீதியா கூட பழக முடியாது. இது வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமா இதே பாரம்பரியம் தான் இருக்கு. அது திமுக, அதிமுக இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் தலைவர்கள் உயிரோடு இருந்தவரை அந்த ஒரு பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு திமுக மாவட்ட செயலாளர் அதிமுக குடும்பத்துல பொண்ணு எடுக்க முடியாது, அதிமுக மாவட்ட செயலாளர் திமுக குடும்பத்துல பொண்ணு எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க கட்சியின் தலைவர் கோச்சுக்குவாங்க, இது வந்து நம்மளோட பதவிக்கு ஆபத்து வந்துடும், நம்மளோட அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியா போயிடும் அப்படின்ற ஒரு பயத்திலே இவங்க எல்லாருமே அதுக்கு அனுசரிச்சு போயிட்டாங்க. எப்பயாவது ஒரு ஆரோக்கியமான அரசியல் தமிழ்நாட்டில் பிறக்காதா அப்படின்னு பல ஆண்டுகளா மக்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு 6-7 ஆண்டு காலமா பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆரோக்கியமான அரசியல் கொஞ்சம் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. அதுல முக்கியமான பங்காற்றியது யாருன்னு பாத்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள், திரு Seeman அவர்கள், அண்ணாமலை, டிடிவி தினகரன், அம்மையார் சசிகலா, இவங்க எல்லாரும் இந்த ஒரு பேட்டர்னை கொண்டு வந்து அதுல முக்கிய பங்கு உங்களுக்கு இருக்கு. அரசியல் கட்சி வேற, நட்பு வேற அப்படின்றத இவங்க எல்லாருமே தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் ஒரு விழா ஆகட்டும், இப்ப சமீபத்தில் நடந்த SP Velumani அவர் வீட்டு திருமணத்துல சீமானை பார்க்க முடிஞ்சது, பல தலைவர்கள் நம்ம பார்க்க முடிஞ்சது. இதே இது உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்த பொழுது இது நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. சரிங்க, இப்படி ஆரோக்கியமான அரசியல் பிறக்கிறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னங்க லாபம் அப்படின்னு பலரும் யோசிக்கலாம். முதல் விஷயம், ஒரு எதிர்கட்சின்றது எதிர்கட்சியா தான் இருக்கணும், எதிரி கட்சியா இருக்கக்கூடாது. அது போல நாட்டுல பல கட்சிகள் இருக்கலாம், ஆனா அவங்களுக்குள்ள பகைமை உண்டாச்சு அப்படின்னா மக்களுக்கு எந்த விதமான நல்ல விஷயமே செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருதா அந்த இடத்துல போய் இன்னொரு கட்சிக்காரன் குரல் கொடுப்பானா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. இது எப்படிப்பட்ட கலாச்சாரம் மாறி இருக்கு அப்படின்னா, அரசியலை நன்கு கவனிக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவரோட நெருங்கிய உறவினர் வந்து திமுக இருக்காரு, அவங்க மறைஞ்சிடுறாங்க. அந்த இறப்புக்கு கூட அவங்களால போக முடியல. என்ன காரணம்னா நம்ம கட்சியின் தலைமை இதை விரும்பாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கூட பிறந்தவங்க இறப்புக்கே போக முடியாத ஒரு கலாச்சாரம் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு அண்ணாமலையும் சீமானும் ஒரு விழால பங்கேற்றுக்கும் போது அவங்க ஒருத்தர் ஒருத்தரை சந்திச்சுக்கிட்டாங்க. இதுல பாருங்க எவ்வளவு ஒரு அழகான ஒரு தருணம் அது அப்படின்னு. திரு Seeman அவர்கள் அவரோட கார்ல முன்னாடி உட்காந்துருக்காரு ஓட்டுநரோட, அண்ணாமலை வந்து நடந்து வராரு அவரோட பாதுகாவலர்களோட. அப்ப அண்ணாமலை கேட்கிறாரு, அண்ணா வந்திருக்காரா, எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கிற காருக்குள்ள உட்காந்துருக்கிற சீமான பக்கத்துல போயிட்டு கையை கொடுத்து, அண்ணா ரொம்ப நல்லா ஃபைட் பண்றீங்க, தொடர்ச்சியா ஃபைட் பண்ணுங்க, நாங்களாம் உறுதுணையா நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலா போயிட்டாரு. இவ்வளவுதான் அந்த ஃபுட்டேஜ்.
ஆனா அடுத்த நாள் வந்து அண்ணாமலை அவர்களை பத்திரிகையாளர்கள் சந்திச்சு கேட்கறாங்க, எதுக்கு திடீர்னு Seeman அவர்களுக்கு கை கொடுத்து அண்ணன் நல்லா ஃபைட் பண்ணுங்க விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த நாட்டின் அரசியல்ல மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம் இருக்கு. என்ன அப்படின்னா, திராவிடத்தை எதிர்த்து பேசிட்டாலே அவங்களை வந்து பர்சனல் அட்டாக் பண்ணுவாங்க. பர்சனல் அட்டாக் மட்டும் பண்றது இல்லாம அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்க முடியுமோ அவ்வளவு பிரச்சனைகள் கொடுப்பாங்க. சமீபத்துல திரு Seeman அவர்களுக்கு நடந்த எந்த பிரச்சனையுமே என்னால ஏத்துக்க முடியல, அது வந்து பர்பஸாவே அவர் மேல அந்த காழ்ப்புணர்ச்சியில தான் அவருக்கு அவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்கப்பட்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை சொல்லிட்டு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து பிஜேபியை கடுமையா எதிர்ப்பாரு, விமர்சிப்பாரு, பிரதமர் மோடியை வந்து கடுமையா எதிர்ப்பாரு, விமர்சிப்பாரு. ஆனா அதையெல்லாம் தாண்டி மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு அரசியல்வாதிக்கு பிரச்சனை வரும்போது அவரோட நிற்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை அப்படின்னு சொல்றாரு. மக்களுக்கு இதனால என்ன பலன் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா உண்மையிலேயே இப்படி ஒரு பலன் இருக்கு. இப்போ சீமானும் அண்ணாமலையும் இப்படி ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும்போது நாளை பின்ன வேற கட்சியில இருக்கவங்களும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வருது, ஒரு பிரச்சனை வருது, மக்கள் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் திணிக்குதுன்னு வச்சுப்போமே. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, எந்த விதமான அரசியல் ஒரு பாகுபாடும் இல்லாம, அரசியல் சாயம் இல்லாம மக்கள் பிரச்சனை நம்ம எல்லாருமே ஒன்று கூடுவோம் சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி எல்லாரும் சேர்ந்து வாய்ஸ் கொடுக்கும்போது மக்கள் பிரச்சனைக்கு எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வாய்ஸ் அது ஒலிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இது போன்ற கலாச்சாரத்தை தான் மக்களுமே விரும்புறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தவறான இன்னொரு அரசியல் பேட்டர்னுமே இங்க இருக்கு. என்ன அப்படின்னா, தனிப்பட்ட அரசியல் கருத்து முரண்பாடு, வெறுப்பு விருப்பு, அது காரணமா மக்களுக்கு போய் சேரக்கூடிய திட்டத்தை தடுத்து வச்சிருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா திமுக வந்து அத்தனை கோடி போட்டு ஒரு மிகப்பெரிய தலைமைச் செயலகம் கட்டும். அந்த தலைமைச் செயலகத்துல இருக்க போறது யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கீகாரம் செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள். அவங்க வந்து திமுக கட்சின்னு மட்டும் கிடையாது, அதிமுக கட்சியில இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சேர்த்து தான் அவ்வளவு பெரிய தலைமைச் செயலகம் கட்டினாங்க. ஆனா அம்மையார் ஜெயலலிதா அதை என்ன பண்ணாங்க, அதை அப்படியே மருத்துவமனையை மாத்தினாங்க. ஆனா காசு யாரோட காசுல கட்டினது? மக்களோட வரி பணத்துல கட்டினது. இந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை சொல்லலாம். மதுரையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாலம் கட்டப்பட்டது திமுக ஆட்சியில. அந்த பாலத்தை 6 மாசமா திறக்கவே இல்லை அதிமுக ஆட்சி காலத்துல. காரணம் என்ன? அவங்க கட்டினது. யாருங்க அதுல பயன்பட போறா? மக்கள் தான். அப்போ இந்த மாதிரி ஆரோக்கியமான அரசியல், நட்பான அரசியல், இந்த மாதிரி முன்னோட்டம் கொண்டு வரும் பொழுது மக்களுக்காக உண்மையிலேயே சட்டமன்றத்துக்குள்ளனாலும் சரி, இல்ல சட்டமன்றத்துக்கு வெளியிலனாலும் சரி, மக்களுக்காக ஆர்கியூ பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வந்து நீங்க இந்த காரணத்துக்காக தான் இந்த திட்டத்தை எதிர்க்கிறீங்க, தனி மனித விருப்ப காரணமாக தான் எதிர்க்கிறீங்க அப்படின்னு தைரியமா பேச முடியும். Seeman அண்ணாமலை மட்டுமல்ல, இது போல அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் நட்பு வேறு அரசியல் வேறு என்ற வித்தியாசத்தை புரிந்து கொண்டு மக்களுக்காக உண்மையிலேயே சமூக சேவை செய்ய வேண்டும் என்பதே மக்களின் விருப்பம், நமது விருப்பம். நன்றி.